வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ் சமையலில் அரிசி மாவில் ரொம்ப சூப்பரான குழிப்பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 3/4 கப் வெல்லம் சேர்க்குறேன். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடணும். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கிடணும். இதில் பாகு பதம்லாம் பார்க்க தேவையில்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு.
இதை இறக்கி வச்சிடலாம்.
இது ஒரு வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடணும். அரிசி மாவு 1 கப் சேர்த்துக்கிடணும். இதோட 3 ஏலக்காய் சேர்த்துக்கிடணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடணும். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கிடணும்.
இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும்.
அரைச்சி வச்சுருக்கிறத வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கிடணும். இதில் கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிடணும். குழிப்பணியாரக்கல்ல எண்ணெய் சேர்த்துக்கிடணும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்து செய்யணுனாலும் செய்யலாம். இப்போ எல்லாத்துலேயும் மாவு ஊற்றிக்கிடணும். ஒரு பக்கம் நல்லா வேகவும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கிடணும். இப்போ இதை திருப்பி போட்டு வேக வச்சுக்கிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். மீதி உள்ளதையும் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி மாவில் சூப்பரான குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.